கொடுத்தா இல்லப்பா, அவ போட்டிருந்த நகையெல்லாம் அதை பத்தி.
இப்ப கேக்கும் போது அந்த நகைய குடுக்கலைன்னா என் மானம் போயிடும். எப்படியாவது அந்த நகையை மீட்டு கொண்டு வா.
வித்துட்டேம்மா.
இந்த வாரம் Sunday special பார்த்தீங்கன்னா நம்ம சிறகடிக்க ஆசை தான் வரப்போகுது. அதில் ப்ரமோ பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜ் வந்து ஒருத்தர்ட்ட பொருள் விற்றுருப்பாங்க. அவங்க பொருளை வாங்கிட்டு கள்ள நோட்டை வந்து கொடுத்துருவாங்க. மனோஜ் நடந்ததை விஜயாட்ட சொல்ல விஜயா வந்து மனோஜை நல்லா வெளுத்து கட்டுறாங்க. ஏன்டா பணத்தை இப்படி வந்து ஏமாந்துட்டு வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லி நல்லா திட்டுறாங்க. இப்போ ஏதாவது உன் நகை ஏதாவது குடுமா அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் விஜயாட்ட கேட்க, என்னட்ட நகை எதுவும் இல்லை, மீனா கொடுத்த நகை தான் இருக்குன்னு சொல்லி நம்ம விஜயா சொல்லி அந்த நகையை எடுத்து தராங்க மனோஜ். மனோஜ் வந்து அடகு கடையில் போய் அடகு வைக்கும்போது இது வந்து அடகு வச்சா 4 லட்சம் கிடைக்காது, நீங்கள் விற்றா தான் கிடைக்கும் அப்படின்னு, சரி வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து அந்த நகையை வந்து வித்துறாங்க. இங்கே நம்ம முத்து வந்து அண்ணாமலை கிட்ட மீனா கொடுத்த நகை இருக்குல்லப்பா, அந்த நகை எனக்கு தேவைப்படுது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து அண்ணாமலையிட்ட கேட்குறாங்க. மனோஜ் கிட்ட நம்ம விஜயா சொல்கிறாங்க, அவங்க நகையை கேட்கும்போது கொடுக்கலைன்னா எனக்கு ரொம்ப அவமானமாக போயிடும், நீ அதை எப்படியாவது மீட்டு கொண்டு வந்துடு அப்படின்னு சொல்லி நம்ம மனோஜ் கிட்ட சொல்லும்போது மறுபடியும் மனோஜ் வந்து நம்ம விஜயா தலையில் இடி விழுந்த மாதிரி அந்த நகையை வந்து நான் வித்துட்டேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு வரப்போகிற எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.